ஸோ என் பேர் வந்து ரா ராஜ் பாபு. நான் வந்து சென்னை பேஸ் பண்ணி தான் இருக்கேன். இப்போ யூஎஸில் இருக்கிறேன். I am the founder and C E O of Agilisium Labs. இது வந்து பத்தாவது நிறைவு ஆண்டை கொண்டாடுறோம். இந்த பத்தாவது நிறைவு ஆண்டை கொண்டாடுறதுக்கு நாங்கள் வந்து எங்கள் எம்ப்ளாயீஸு, எங்கள் கூட இந்த பத்து வருஷம் ஜெர்னி ஃபுல்லாக இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் இருபத்தஞ்சி பேருக்கும் நாங்கள் வந்து சரி அவங்கள ஒரு அப்ரிசியேஷன், டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாருக்கும் ஒரு கார் கொடுத்துருக்குறோம். போத் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இங்கே இருக்கிற கொடுத்துருக்கோம், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அங்கே கார் கொடுக்க போகிறோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. It's a great opportunity. நாங்கள் இருபத்தஞ்சி பேருக்கு வந்து கார் தரோம். கொஞ்சம் பதினஞ்சு பேர் இங்கே இந்தியாவில் இருக்கிறாங்க. பத்து பேரை நாங்கள் you US, Canada ஏற்கனவே அனுப்பிச்சிட்டோம். எங்கள் கம்பெனியில் இருக்கிறவங்கள நாங்கள் பொதுவாக வந்து ஒரு அஞ்சு வருஷத்துலேயே வெளிநாடு போயிடுவாங்க நிறைய பேர். இங்கே இருக்கிற பதினஞ்சு பேர் இங்கே இருக்கிறாங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து அவங்க இங்கே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஃபேமிலி நிமித்தமாக இருக்கணும்னு தான் இருக்கிறாங்க. முக்கால்வாசி வெளிநாடு அனுப்பிச்சிருவோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. Because இது வந்து அப்ரிஷியேட் பண்ணோம். எங்கள் கூட பத்து வருஷம் இருந்திருக்கிறாங்க, இவங்களால தான் நாங்கள் இவ்வளோ வளர்ந்துருக்கிறோம். இவங்க இல்லாமல் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. அதை அப்ரிஷியேட் பண்ணி எங்களால் முடிஞ்சது எங்கள் கையில் இருக்கிறது எங்கள் எம்ப்ளாயீஸு இந்த இவ்வளோ எங்கள் கூட இருந்தவங்களை பகிர்ந்துக்கணும், அந்த ஜாயை பகிர்ந்துக்கணும், அவங்க ஃபேமிலிஸை பகிர்ந்துக்கணும். இன்னொன்று கார் ஏன் சூஸ் பண்ணோன்னா, இது வந்து நிறைய அவங்க ஃபேமிலிஸு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. இதை அவங்க ஃபேமிலிஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க ஃபேமிலியோடு இதை என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்றதுக்காக தான் இதை செலக்ட் பண்ணி ஒரே கலரில் தேடி கண்டுபிடிச்சி வேறு வேறு இடத்துல இருந்து வேறு வேறு ஊர்லேருந்து வண்டியை வர வச்சு கொடுத்துருக்குறோம். என் பேர் ராஜ் பாபு, ராஜேஷ் பாபு பத்மநாபன் ஃபுல் பேர். I am from Chennai. நான் சென்னை பேஸ்டு. நான் இங்கே தான் படித்து வளர்ந்தேன். எஸ்ஆர்எம் இன்ஜினியரிங் காலேஜ் தான் படித்து வந்தேன். So I am very proud that நான் சென்னையிலேயே பேஸ் பண்ணி நான் இங்கேருந்து இவ்வளோ பண்ண முடியுதுன்றது எனக்கு ரொம்ப பெருமை. இந்த காரு ஒரு காரு ஆவரேஜாக வந்து இருபது லட்சத்துக்கு கிட்ட, இருபது லட்சத்துக்கு கொஞ்சம் கூட இருக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்து. அதுதான் இந்த காரு ஒரு ஒரு காருடைய மதிப்பும்.
ஊழியர்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்காங்க சார்? அது
ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலிஸு, அவங்களோட அவங்க ஃபேமிலிஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம். என் பேர் அருண். அஜிலிஷியமில் வந்துட்டு ஆரம்பித்த முதல் நாள்ல இருந்து வேலை செஞ்சுட்ருக்கிறேன். We brought this company long. ரொம்ப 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 சந்தோஷம். ஆக்சுவலாக பத்து வருஷம் மைல் ஸ்டோன் ரீச் பண்ணது. ஆஹ் ஆரம்பித்தப்ப இவ்வளோ பெருசாக பண்ணுவோமா அப்படிங்கிறது தெரில. Over the time started realising it to make big differences in the சொசைட்டியில். ரொம்ப சந்தோஷம். டீம், it's not நாங்கள் மட்டும் எதுவும் பண்ணல, அஸ் அ டீம் எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கிறோம். ஆம், ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலாக.
நான் இந்த கம்பெனியில் வந்து சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர் அண்ட் இந்த கம்பெனியோட entire North America market, the global market நான் தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறேன். Responsible pretty for pretty much the entire growth of the organization, right next to Raj. You நீங்கள் வந்து கம்பெனியில் ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னா முதல்ல உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், ரைட்? உங்களால் உங்கள் ஃபேமிலிக்கு வாங்கி கொடுக்க முடியிற அளவுக்கு உங்களால் சம்பளம் இருக்கா? Then your learning, right? கம்பெனியில் கற்றுக்க முடியுதா? Then all the other things. So எல்லாமே சோஃபார் நல்லா ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் நாங்கள் எங்கள் எம்ப்ளாயிஸுக்கு பண்ணும் போதுமே அதை தான் நாங்கள் பண்ணுற பார்க்குறோம். முதல்ல மார்க்கெட்டுக்கு ஈக்குவலண்ட்டாக நம்மளால் கொடுக்க முடியுதா? அவங்கள வந்து டேலண்ட் எது வச்சுக்க முடியுதா? அவங்களுக்கு நல்ல லேர்னிங் கொடுக்க முடியுதா? ஆஹ் அதெல்லாம் இருக்கிற பட்சத்தில் வந்துட்டு கம்பெனியில் வந்து எம்ப்ளாயிஸ் நம்ம கூட ஸ்டே பண்ணியிருப்பாங்க. Will continue to do that. நான் இதுக்கு முன்னாடி காக்னிசனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். காக்னிசன்ட் முடிச்சதுக்கப்புறம் இதுதான் வந்து என்னோட செகண்ட் கம்பெனி ஆக்சுவலாக. என்னை பொறுத்த வரைக்கும் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து டாப்ல இருந்து கீழே இருக்கிறவர்கள் நல் நிறைய லேயர் கிடையாது கம்பெனியில் அஜிலிஷியமில். அதை நாங்கள் கான்சியஸாகவே வந்து நிறைய லேயர் வைக்காம வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறோம். So anybody can reach out to me, anybody can reach out to Raj. So management லேயருங்கிறது நீங்கள் லேயர் அதிகமாக வச்சிங்க அப்படின்னா தான் கீழே இருக்கிற எம்ப்ளாயீஸுக்கு வந்துட்டு ஒரு ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். So right now flat organization, which is helping a lot for us.
கம்பெனியில் கார்.